எதிர்வரும் ஏழாம் தேதி நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. ஆக இவ்வாறு அரசாங்கத்தில் இருக்கின்ற பல்வேறு நடைமுறைகளை கணினிமயப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவை அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய அலுவலகத்தையும் அதற்கு அதனுடன் சேர்த்து கொண்டு போக வேண்டிய தேவை எங்களுக்கு காணப்படுகின்றது. இப்போ கிளீன் ஸ்ரீலங்கா ப்ரோக்ராமை எடுத்துக்கொண்டால் நாங்கள் மக்களுக்கு சரியான முறையிலே எங்களுடைய சேவைகளை வழங்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. ஊழல் என்றது அதில் அகற்றப்பட வேண்டிய, அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு கழிவாகத்தான் உண்மையில் பார்க்கப்படுகின்றது. அதைவிட வேஸ்ட்டுன்னு நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய அலுவலகத்திலே காணப்படுகின்ற அத்தனை வேஸ்ட்டுகள், அதாவது பேப்பர் வேஸ்ட்டாக இருக்கலாம், அல்லது பிளாஸ்டிக்காக இருக்கலாம், அல்லது வேறு பல வேஸ்ட்டாக இருக்கலாம், எல்லாத்தையும் நாங்கள் முறையான வகையில் அதனை அப்புறப்படுத்த வேண்டிய தேவை காணப்படுகின்றது. நாங்கள் பிரித்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு முறையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதன்படி எல்லோருமே எல்லா கிளைகளில் இருக்கின்ற உத்தியோகத்திலும் அதன்படி செய்ய வேண்டிய ஒரு தேவை இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே காணப்படுகின்றது. அதைவிட எங்களுடைய அலுவலக சுற்றாடலை நாங்கள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. அதே நேரத்தில் பொதுமக்களுக்கு நாங்கள் சேவைகளை மிக விரைவாகவும் வினைத்திறனாகவும் வழங்க வேண்டிய ஒரு விடயமும் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே காணப்படுகின்றது. தனி தனியாக நாங்கள் அந்த வேஸ்ட் என்று சொல்லி பார்த்து அதனை அப்புறப்படுத்துகின்ற நடவடிக்கை மட்டும் இதற்குள்ளே அடங்கவில்லை. பல்வேறு வகையான விடயங்கள் அந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே அடக்கி இருக்கின்றார்கள். அத்தனையும் வேஸ்ட்டாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆகவே அத்தனையும் நாங்கள் அகற்ற வேண்டியவர்களாக அகற்ற வேண்டியவர்களாகவும் அதே நேரத்தில் பொதுமக்களுக்கு ஒரு சிறப்பான சேவையை வழங்க வேண்டியவர்களாகவும் இருக்கின்றோம். ஆகவே இந்த எழுபத்தி ஏழாவது இலங்கையினுடைய சுதந்திர தினத்திலாவது நாங்கள் எங்களுடைய சேவையினை ஒரு வினைத்திறனாகவும் விளைதிறனாகவும் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு திட சங்கல்பத்தை இந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையற்ற முறையிலே பொதுமக்களை அலக்களிப்பதோ அல்லது பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய சேவையை நாங்கள் வழங்காதிருப்பதோ உண்மையிலே அது ஒரு குற்றம் காணக்கூடிய விடயமாகத்தான் தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. இந்த தற்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்திலே உண்மையிலே ஒரு நல்ல ஆட்சி நடைபெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இவ்வளவு திட்டங்களையும் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்றது. அந்த நல்ல ஆட்சி நடைபெற வேண்டுமாக இருந்தால் உண்மையில் நாங்கள் சட்டத்தினுடைய ஆட்சி, ரூல் ஆஃப் லோன்னு சொல்லுவார்கள், சட்டத்தினுடைய ஆட்சி எல்லா இடங்கள்லையும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் குட் கவர்னன்ஸ் என்று சொல்லுவா சொல்லுவார்கள். நல்லாட்சி நல்லாட்சி எல்லா இடத்துலையும் இருக்க வேண்டும். அது அரசு நிறுவனமாக இருக்கலாம், அல்ல தனியார் நிறுவனங்களாக இருக்கலாம். எல்லா இடத்துலையும் இருக்கின்ற பொழுது தான் அதனுடைய பலனை வந்து மக்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே எங்களுடைய அலுவலக அல அலுவலகமும் அதற்கு விதிவிலக்கல்ல. எங்களுடைய அலுவலகத்திலேயும் அத்தனை விடயங்களும் நல்ல முறையில் இருக்க வேண்டும், நல்லாட்சி இங்கே நடைபெற வேண்டும். அதன் மூலம்தான் பொதுமக்களுக்குரிய சேவையை பாகுபாடு இல்லாமல், பொதுமக்களுக்கு இடையே நாங்கள் பாகுபாடு இல்லாமல் பொதுமக்களுக்கு சார்பாக எங்களுடைய வினைத்திறனான சேவையை வழங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அதை அதனை எங்களுடைய உத்தியோகத்தர்கள், நான் மட்டும் அதனை செய்ய முடியாது. திணைக்கள தலைவர் என்ற முறையிலே நாங்கள் ஆலோசனைகளை மட்டும்தான் நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதனை பின்பற்ற வேண்டிய கடப்பாடு உங்கள் எல்லோருக்குமே இருக்கின்றது. நீங்கள் எல்லோருமே படித்து நல்ல அறிவு பெற்றவர்கள், எல்லோ அநேகமானோர் க பட்டதாரிகள். ஆகவே உங்களுக்கு நாங்கள் விளக்கமாக எல்லாவற்றையும் விளங்க. வணக்கங்கள். இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர நிகழ்விலே நாங்கள் பங்கு கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் தேசிய மட்டத்திலேயும் மாவட்ட மட்டங்களிலேயும் பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் கிராம சேவையாளர் பிரிவுகளிலும் இலங்கையினுடைய சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இலங்கையினுடைய சுதந்திரம் கிடைக்கப்பெற்ற வரலாறை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆரம்ப காலங்களிலே அரசர்களினுடைய ஆட்சியிலே இருந்த இலங்கை அந்நியர்களினுடைய ஆட்சிக்கு கீழே சென்று சென்றிருக்கின்றது. அந்த வகையிலே போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் என பலதரப்பட்ட அந்நியர்களுடைய ஆட்சியிலே இலங்கை இருந்திருக்கின்றது. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலே தான் இலங்கை சுதந்திரம் பெற்றிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி இலங்கை இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கின்றது. இந்த சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முதல் இலங்கையினுடைய வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால் பல்வேறுபட்ட அரசியலமைப்பு சட்டங்கள் இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று கோல்புரூக் அரசியலமைப்பு சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுகளிலே மனிங் மெக்கலம் சீர்திருத்தங்கள், அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று டொனமூர் அரசியலமைப்பு சீர்திருத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சோல்பரி அரசியலமைப்பு சீர்திருத்தம் போன்றன கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இது சுதந்திரத்துக்கு முற்பட்ட காலத்திலே. சுதந்திரத்துக்கு பின்னர் முதலாவது குடியரசு அரசியலமைப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே ரெண்டாவது குடியரசு அரசியலமைப்பு சீர்திருத்த திட்டம் தற்பொழுது வரைக்கும் அதுதான் இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற இந்த அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் ஒரு குறிப்பிட்ட எழுபது ஆண்டு கால ஆட்சி காலத்திலே தான் அவை கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தான் எங்களுக்கு குடியரசு நாடாக இலங்கை உருவா உருவாகி இருக்கின்றது. அதற்கு பின்னர் தான் எங்களுக்குரிய ஒரு குடியரசுக்குரிய அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறு இலங்கையினுடைய அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பு சட்டம் இலங்கையில் வாழுகின்ற அத்தனை மக்களுக்கும் ஒரு சரியான தீர்வை கொடுக்காதபடியால் அதற்கு பிறகு பல்வேறுபட்ட திருத்தங்கள் அந்த அரசியலமைப்பு திட்டத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இதுவரைக்கும் இருபத்தி ரெண்டு திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆகவே இன்னமும் எங்களுடைய அரசியலமைப்பு சட்டம் எல்லா விதமான மக்களையும் சரியான முறையிலே அட்ரஸ் பண்ணாத நிலைதான் தற்பொழுதும் காணப்படுகின்றதாக எல்லோராலும் உணரப்படுகின்றது. தற்பொழுது இன்னும் ஒரு அரசியலமைப்பு சீர்திருத்த சட்டம் அல்லது அரசியலமைப்பு சட்டம் புதிதாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாங்கு தற்பொழுது உருவாகி இருக்கின்றது. இந்த அரசாங்கத்திலே அது கொண்டு வரப்படும் என்ற ஒரு கருத்து பரவலாக இருக்கின்றது. ரைட், அது அந்த அரசியலமைப்பு சட்டத்தோடு நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த விடயங்கள் இருக்கின்றன. அதை விட தற்பொழுது அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு அரசாங்கமும் வருகின்ற பொழுது எங்களுக்கு ஒவ்வொரு விதமான கொள்கைகளை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றது. தற்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் மூன்று வகையான விடயங்களை கருத்தில் எடுத்து, அதாவது வறுமை, அதை விட கணனி கணனிமயப்படுத்துகின்ற விடயம், அதை டிஜிட்டலைசேஷன் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். வறுமையை பவர்ட்டி எலிவியேஷன் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். அதை விட கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு கொள்கை திட்டம், அதன் கீழ் பல்வேறு வகையான கழிவுகளை, வேஸ்ட் என்று சொல்கிற அத்தனை கழிவுகளையும் அப்புறப்படுத்துகின்ற விடயம் வந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்காக்களே காணப்படுகின்றது. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு விளங்கப்படுத்தியும் இருக்கின்றோம். நாங்கள் மூன்று பேர் விளங்கப்படுத்தினாங்க. அவை அந்த கிளீன் ஸ்ரீலங்கா புரோகிராமுக்குள்ள இருக்கின்ற விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக அமுல்படுத்தி இந்த நாட்டிலே இருக்கின்ற சகல விதமான பிரச்சனைகளையும் ஏதோ ஒரு வகையிலே அப்புறப்படுத்தி நல்லதொரு சேவையை மக்களுக்கு வழங்கும் முகமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தை தொடர்ச்சியாக நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய தேவை காணப்படுகின்றது. பவர்ட்டி அலிவியேஷன் ப்ரோக்ராம் அது அரசாங்கத்தினாலே பல்வேறு திட்டங்கள் ஊடாக நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது, உங்களுக்கு தெரியும். ஆறுதல் நிகழ்ச்சி திட்டம் அஸ்வேஸ்மோன்னு சொல்லி சிங்களத்தில் சொல்வார்கள். அதன் மூலம் இந்த பவர்ட்டி அலிவியேஷன் ப்ரோக்ராம் தற்பொழுது ஒரு முறைப்படுத்தப்பட்ட முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே டிஜிட்டலைசேஷன் நிகழ்ச்சி திட்டமும் நடந்து கொண்டிருக்கின்றது.